அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். Buymote mobile app. இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி வறுமை ஒழிப்பு திட்டங்கள். தமிழக அரசு வறுமையை ஒழிப்பதற்காக பல திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான திட்டங்கள், அது தொடங்கப்பட்ட ஆண்டு, இதெல்லாமே இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்க 20 அம்ச திட்டம். இதை வந்து 1975இல் தொடங்கியிருக்கிறாங்க. 20 அம்ச திட்டங்கள் வறுமையை ஒழிப்பதற்கு இந்த திட்டத்தை 75இல், 1975, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், IRDP, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978இல் தொடங்கியிருக்கிறாங்க. வருடங்கள் ரொம்ப முக்கியம், எந்த திட்டம் அப்படிங்கிறது முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா வருடங்களை கொடுத்து கேட்குற வினாக்கள் அதிகமாக கேட்குறாங்க. ஜிகே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ டிஆர்பிலையும் ஜிகே வருது, டெட்டுலேயும் ஜிகே வருது, டிஎன்பிஎஸ்சிலையும் வருது. நீங்கள் அரசு பணிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னாவே கண்டிப்பாக ஜிகே இல்லாமல் எந்த ஒரு கொஷினும் எடுக்க போகிறதில்ல. அதில் இந்த மாதிரி ஆண்டுகளை பற்றி கண்டிப்பாக ஒரு வினா உண்டு. ஒன்றுக்கு ஒரு 5 வினாவாவது உண்டு. அதில் இந்த மாதிரி முக்கியமான திட்டங்களையும் படித்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து கேட்கக்கூடிய ஒரு வினாவை உங்களால் எழுத முடியும். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978. அடுத்து ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி TRYSEM scheme 1979. ஊரகத்தில், ஊரகம்னா கிராமப்புறங்களில் ஊரக வளர்ச்சியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சியை கொடுக்கறதுக்கான சட்டம் திட்டங்கள் 79. அடுத்து வேலைக்கு உணவு திட்டம் FWP 1977. வேலைக்கு உணவு திட்டம் 77. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் NREP 1980. 1980இல் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் RLEGP 1983. ஊரக நிலமற்றோர், நிலமில்லாதவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாங்க. அந்த திட்டம் 1981. ஒரு சில நேரங்களில் ஆங்கிலத்தில் கூட கேட்பாங்க, RLEGP அப்படின்னும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்படி கொடுத்தாலும் நமக்கு வந்து அந்த விடை தெரியணும். அந்த மாதிரி வருடங்களை கொடுத்து கூட கேட்கலாம். இந்த திட்டம் எந்த வருஷம் அப்படின்னு கேட்கலாம், அல்லது இந்த வருஷத்தில் எந்த திட்டம், அல்லது பொறுத்துக்க வடிவில் கேட்கலாம், அல்லது 4 5 கொடுத்துட்டு கேட்கலாம். அடுத்து ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் JRY 1989. இது எல்லாமே வறுமையை ஒழிப்பதற்கான திட்ட வரையறை தான். அடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் MGNREGS 2006. Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 2006. This videos sponsor by Buy Moto mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே இணைய வழியில் வாங்கி பயனடையலாம். வறுமை ஒழிப்பு திட்டத்தில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தான் 2006. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா PMAGSY 2010. அடுத்து பாரத் நிர்மான் யோஜனா 2005, பாரத் நிர்மான் யோஜனா. அடுத்து இந்திரா ஆவாஸ் யோஜனா 1985-86, இந்திரா ஆவாஸ் யோஜனா. அடுத்து ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பில் 2006. இது வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு 2005. அடுத்து ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, இந்திரா ஆவாஸ் யோஜனா 85-86, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா 2009.
அடுத்தது தேசிய ஊரக நலத்திட்டம் 2005, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011, தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. எல்லாமே வந்து வறுமையை ஒழிப்பதற்கான திட்ட வரையறைகள். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே இணைய வழியிலேயே வாங்கி பயனடையலாம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.